अच्छे से लगे अडियारे नागे ये बजे नम्र नजरे नगिनापातम ये फैले सदुसरा कंदे ही मखंडुईया आवीर फिरावे आवे नियाने तुम्हर पुरी है तो इनमें जगह करोगे In love. Yeah.

பகவ மனிதரான நம்மேயே பொடி கொண்ட கருதியர்களையே வாழ்க ஆண்டவருனுடைய பெயரெடுத்தவंनी இந்தத் திருவெஞ்சியគ្នியாக இயேசுவின் பெயரெடுத்தவரே இறைவனின் தாயே பவ்யன கேட்காவை கொள்வதும் வெற்றிគ្នேலே நாங்கள் தழுவ விரும்படியாகே தேவனுடையது ஆகி இவர் ாலும்கையேகம் <laughs> நீங்கள் சொல்ல பிள்ளைகளை பார்க்க வேண்டிக் கொள்ளும் समर ने तू ये बनाना लगाना दे समर ने तू ये बनाना लगाना दे समर ने तू ये बनाना लगाना दे समर तू ये लगाना दे थोड़े What

untuk 몇 USD na centong, Save yang saya kurangkan livestream zat and大的 Who is these earth. Duyai e Jobjm Marsopedi kita dan Alti Bandidal Industry innajita sector Di Ruth tube kita Fiveline முரு대의 வரதைகள் சரணது இறைவனை வேண்டலாம் ஆண்டவரே நாம் தாங்கி நிற்கதரும் சரணது இறைவனை வேண்டலாம் ஆண்டவரே இதம் நாம் தாங்கி நிற்கதரும் திருச்சூலை படிநடதும் ஐயன்பாவம் ஆசிர்வதி இறைவாச்சி இறைவாச்சி சொன்ன

வா <laughs> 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 சமந்தூய ராகிரேடுதாள மாண்டவயி நமந்தபை கேற்றோம் உடல் காண நோய்கள் மறைவாகவும் உண்டாவோம் அவன அணைக்குமே ஒரு கர்மையின் பொயிகளை நீக்கி வாழ்வு நலமறவே வேண்டும் செம்மக்குர் அலைவா உமை மனாளிற்கு சமந்தூய ராகிரேடுதாள மாண்டவயி நமந்தபை கேற்றோம்

எல்லா நோயாளிகளையும் <laughs> <laughs>

ையும்தையும் <kung government>